எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே.
உலக தமிழர்களுக்கு சங்க தமிழனின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவுல நாம ரொம்பவே ஒரு முக்கியமான விடயத்தை பத்தி பார்க்க போறோம். அதாவது திமுகவின் தலித் பிரிவான விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரான திருமாவளவனை பத்தி தான் பார்க்க போறோம். என்னடா நீ தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியை திமுகவோட தலித் பிரிவு அப்படின்னு சொல்லிட்டு வரியா அப்படின்னு நீங்க கேக்குறீங்களா? இதை நான் சொல்லலைங்க, திருமாவளவனே தன்னோட செயல்பாடுகள் மூலமா தொடர்ந்து இதை நிரூபிச்சுட்டு வராரு. அதாவது திமுகவா தன்னை கூட்டணி விட்டு வெளியில அனுப்பாத வரைக்கும் நான் திமுக கூட்டணி விட்டு வெளியில போக மாட்டேன் அப்படின்னு திமுகவுக்கு கிட்டத்தட்ட ஒரு அடிமை சாசனமே எழுதி கொடுத்திருக்காரு திருமாவளவன். அது மட்டும் இல்லாம திராவிடத்தை யாராவது அழிக்கணும்னு நினைச்சா முதல்ல என்னைய தாண்டி தான் போகணும், திராவிடத்தை காப்பாத்துறதுக்காக உயிரை கொடுக்க கூட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தயாரா இருக்காங்க அப்படின்னு பகிரங்கமா பேட்டி கொடுத்தாரு திருமாவளவன். பொதுவாக திருமாவளவன் Tamil தேசியம் பேசுறாரு அப்படின்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க. ஒரு காலத்துல அவரும் பேசினாரு. தன்னோட அரசியலின் ஆரம்ப காலகட்டங்கள்ல திருமாவளவன் Tamil தேசியம் தான் பேசினாரு. அதாவது விடுதலை புலிகள் இருந்த வரைக்குமே தன்னோட தாய்மண் இதழ்ல விடுதலை புலிகளுக்கு ஆதரவா பல்வேறு கட்டுரைகளை எழுதியிருக்காங்க. திருமாவளவனும் தன்னோட ஆரம்பகால மேடைகள்ல புலிகளை பத்தி வீராவாசமா பேசியிருக்காரு. இப்படி திருமாவளவன் Tamil தேசியம் பேசிட்டு இருந்த போது அவர் Karunanithi க்கு எதிராக தான் இருந்தாரு. Karunanithi எதிர்த்து பல மேடைகள்ல பேசியிருக்காரு.
கலைஞர் Karunanithi முதலமைச்சராக வந்தவுடன் முதல் துப்பாக்கி சூடு தாழ்த்தப்பட்ட மக்கள் மீதுதான் நடத்தப்பட்டது, மறுத்துவிட முடியாது. அவசியமே இல்லாமல், தேவையே இல்லாமல், அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியே ஏற்படாமல் அந்த துப்பாக்கி சூடு நடந்தது.
திமுக ஆட்சிக்கு வந்தால் கூட்டணி ஆட்சி உண்டா இல்லையா? அதற்கு திமுக தரப்பில் சொன்ன பதில் அந்த பேச்சுக்கே இடமில்லை. கூட்டணியில் சேர வேண்டும், ஓட்டு கேட்க வேண்டும், தமிழ்நாடு முழுவதும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் பிரச்சாரம் செய்ய வேண்டும். இவை எல்லாம் செய்வதற்கு கூட்டணி கட்சிகள் வேண்டும். தேர்தலில் வெற்றி பெற்றால் ஆட்சியில் அவர்கள் மட்டும்தான். இதுதான் ஜனநாயகமா?
மதுக்கடைகளை மூடுவோம் என்று திராவிட முன்னேற்ற கழகம் கூறுமா? திராவிட முன்னேற்ற கழகம் கூறுகிறது. ஆனால் அதை மக்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் மதுக்கடைகளை திறந்ததே திராவிட முன்னேற்ற கழகம் தான்.
நத்தி பிழைக்க வேண்டும். நாங்கள் இப்படிப்பட்ட கண்ணாடி விரியன்களோடும் கட்டு விரியன்களோடும் நல்ல பாம்புகளோடும் மதவெறி பிடித்த சாதி வெறி பிடித்த இந்த கொடூர நஞ்சு படைத்த பாம்புகளோடு அணி சேர விரும்பவில்லை.
அது மட்டும் இல்லாம Karunanithi யின் சாம்பல் கூட சேரிகளுக்கு எதிராக இருக்கும் அப்படின்னு பேசினாரு திருமாவளவன்.
Karunanithi யின் சாம்பல் கூட சேரிக்கு எதிராக இருக்கும். மீசையை முறுக்கிக்கிட்டு இருந்த ஒரு தலைவர் சொல்லிட்டு இருக்க யாரு? நம்ம திருமாவளவன்.
அதாவது உயிரோட இருக்கிற Karunanithi மட்டும் சேரிகளுக்கு எதிரானவர் கிடையாது, அவர் செத்து போன பிறகும் அவரோட சாம்பல் கூட சேரிகளுக்கு எதிராக இருக்கும் அப்படின்னு Karunanithi தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிராக தான் எப்போதுமே செயல்பட்டு இருக்காரு அப்படின்னு Karunanithi க்கு எதிராக வீரவேசமா பேசினவர் தான் இன்னைக்கு அறிவாலயம் வாசல்லையே வாடகைக்கு குடியிருக்காரு. இப்படி விடுதலை புலிகள் இருந்த வரைக்குமே புலிகளுக்கு ஆதரவா பேசி தனக்கு ஆதரவை தேடிக்கிட்டாரு திருமாவளவன். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஈழப்போர் முடிவுக்கு வந்த பிறகு இனிமேல் Tamil தேசியத்தை பத்தியோ இல்ல விடுதலை புலிகளுக்கு ஆதரவா பேசினாலோ நமக்கு எந்த பயனும் இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு திராவிடத்துக்கிட்ட போய், அதுலயும் குறிப்பா Karunanithi கிட்ட போய் தஞ்சம் புகுந்தாரு திருமாவளவன். சமீபத்தில் ஒரு மேடையில பேசினப்ப கூட ஈழத்தை பத்தியோ ஈழ தமிழர் பற்றியோ புலம்பெயர் தமிழர் பற்றியோ தமிழக அரசியல்ல பேசினா ஒரு ஓட்டு கூட கிடையாது, அவங்களுக்கு தமிழ்நாட்டில் ஓட்டுரிமையும் கிடையாது அப்படின்னு பகிரங்கமா சொன்னாரு.
ஈழ விடுதலையை ஆதரிப்பதால் ஒரு ஓட்டு கூட கூடுதலாக விழப்போவதில்லை. அப்படி விழுந்ததும் இல்லை. புலம்பெயர்ந்த தமிழர்களோ அல்லது ஈழத் தமிழர்களோ யாரும் இங்கு வாக்களிக்கப் போவதில்லை. தமிழ்நாட்டு அரசியல் இந்திய சூழலோடு பொருத்தி பார்க்க வேண்டிய ஒரு அரசியல், அவ்வளவுதான். ஈழத்தமிழர் பிரச்சனையை மட்டுமே முன்னிறுத்தி தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு முடிவை எடுக்க முடியாது என்கிற நிலைப்பாட்டை கூட பலரால் புரிந்து கொள்ள முடியவில்லை. எதிர்ப்பதாலும் நட்டமில்லை, ஏற்பதாலும் லாபம் இல்லை ஈழத்தமிழர் பிரச்சனையை.
அது மட்டும் இல்லாம ஈழப்போரை நடத்தினது என்னவோ Karunanithi சோனியா காந்தியும் தான் அப்படிங்கிற மாதிரி இங்க இருக்கவங்க ஒரு சிலர் பேசிட்டு வர்றாங்க. ஈழத்தில் நடந்த போரை இருபத்தி ரெண்டு நாடுகள் சேர்ந்து நடத்தினாங்க, அதை நிறுத்துறதுக்கான அதிகாரம் Karunanithi க்கோ சோனியா காந்திக்கோ இல்ல. இவங்க ரெண்டு பேரும் நினைச்சாலும் போரை நிறுத்த முடியாது. ஏன் நெடுமாறன் அந்த நேரத்துல தமிழக முதலமைச்சரா இருந்தா கூட போரை நிறுத்திருக்க முடியாது அப்படின்னு Karunanithi க்கு சோனியா காந்திக்கு முட்டு கொடுக்கிறாரு திருமாவளவன்.
ஆனால் அதை Karunanithi க்கு எதிராக, திமுகவுக்கு எதிராக, திமுக கூட்டணிக்கு எதிராக, சிறுத்தைகளுக்கு எதிராக பேசுவோருக்கு லாபம் இருக்கிறது. அதனால் ஈழத்தமிழர்களுக்கு ஒரு கடுகளவும் பயனில்லை. இந்த பிரச்சனை தீராது. நெடுமாறன் அவர்களே தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தால் கூட அந்த சூழலில் போரை நிறுத்தி இருக்க முடியாது. இருபத்தி இரண்டு நாடுகள் அந்த இறுதி யுத்தத்தின் போது களத்திலே புலிகளுக்கு எதிராக நின்றார்கள். ஏதோ சிங்கள அரசுதான் புலிகளை அழித்து விட்டது, அல்லது ராஜீவை கொன்றதனால் காங்கிரஸ் அரசுதான் புலிகளை அழித்து விட்டது, காங்கிரசுக்கு துணையாக இருந்த Karunanithi தான் இந்த படுகொலைக்கு காரணம், Karunanithi யோடு விடுதலை சிறுத்தைகளும் கூட்டணி வைத்தார்கள், எனவே திருமாவளவனும் இதற்கு காரணம் என்று இவ்வளவு பெரிய உலகளாவிய பிரச்சனையை கொண்டு வந்து Karunanithi அளவுக்கு சுருக்குகிறார்கள் இங்குள்ள அரசியல் பதர்கள். Karunanithi நினைத்திருந்தால் போரை நிறுத்தி இருக்க முடியும். Karunanithi யும் சோனியா காந்தியும் சேர்ந்துதான் இந்த படுகொலையை செய்தார்கள். ஒட்டுமொத்தமாக இந்த பிரச்சனையின் உண்மையான பின்னணியை மக்களுக்கு சொல்லாமல், ஏழை தமிழர்களுக்கு சொல்லாமல், இது வீழ்த்தப்பட்டதன் பின்னணியை சொல்லாமல், அதை எதிர்கொள்வதற்குரிய வழிமுறைகளை சொல்லாமல், தங்களுடைய நலன்களை முன்னிறுத்தி தமிழ்நாட்டு அரசியலில் ஆதாயம் தேடுவதற்காக Karunanithi எதிர்ப்பாக சுருக்கிவிட்டார்கள். அதிலே அந்த கூட்டணியில் இருந்த விடுதலை சிறுத்தைகளையும் களங்கப்படுத்தினார்கள், கரைப்படுத்தினார்கள்.
அது சரி, தமிழில ஆதரவு தமிழில ஆதரவு அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஈழத்துல போர் முடிஞ்சு இனிமேலுக்கு அவங்களால நமக்கு பயன் இல்லை அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஈழத்துக்கு போய் ஒன்றரை லட்சம் தமிழர்களை துள்ள துடிக்க கொன்று குவித்த ராஜபக்சேவை பார்த்து கையை குலுக்கிட்டு வந்தவர் தான் இந்த திருமாவளவன்.
நான் கொடுக்கல, அதுதான் உண்மை கூட. நாங்க வரிசையா நின்றுகிட்டு இருக்கும்போது டி ஆர் பாலுக்கு அந்த பக்கம் நின்று கொண்டிருக்கிற ராஜபக்சே தள்ளி வந்து என் கையை பிடித்து கையை குலுக்கி விட்டு டி ஆர் பாலு முகத்தை நேராக பார்த்து, உங்களுக்கு தெரியுமா திருமாவளவன் யார் என்று? அவர் வந்து பிரபாகரனுக்கு ரொம்ப வேண்டியவர். யுத்தம் நடக்கும் போது
நாங்க வரிசையா நின்றுகிட்டு இருக்கும்போது டி ஆர் பாலுக்கு அந்த பக்கம் நின்று கொண்டிருக்கிற ராஜபக்சே தள்ளி வந்து என் கையை பிடித்து கையை குலுக்கி விட்டு.
இப்படி தன்னோட ஆரம்பகால கட்டங்கள்ல ஈழ அரசியலை தன்னோட ஆதாயத்துக்காக பயன்படுத்திக்கிட்டு இனிமேலுக்கு அதை பேசி பயனில்லை அப்படின்னு திராவிடத்துக்கிட்ட தஞ்சம் புகுந்த திருமாவளவன் இப்போ தமிழ்நாட்டுல Tamil தேசிய அரசியலை முன்னெடுக்கக்கூடிய ஒரே அரசியல் கட்சியான Naam Tamilar கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் Tamil தேசியத்தை மடைமாற்றி விட்டார் அப்படின்னு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. அதாவது Tamil தேசியம் பேசுவதை விட திமுகவை விமர்சிப்பதையே முக்கிய நோக்கமாக Naam Tamilar Katchi தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கொண்டிருக்கிறார். Tamil தேசியம் என்பது இந்திய தேசியத்துக்கு எதிரான அரசியல் என்பதையே முற்றாக மடைமாற்றம் செய்துவிட்டார். அவர் அரசியல் காரணமாக திமுக அரசை விமர்சிக்கிறார் அப்படின்னு தனக்கு படியளக்கிற முதலாளியான திமுகவை சீமான் விமர்சித்ததை கண்டிச்சு சீமானுக்கு எதிராக பேசியிருக்காரு திருமாவளவன். அதாவது சீமான் பேசுவது Tamil தேசியமே கிடையாதான். Tamil தேசியம் அப்படிங்கிறது இந்திய தேசியத்துக்கு எதிரானதான். அவர் சொல்றது உண்மைதான். ஏன் அப்படின்னா தேசியம் அப்படின்னாலே தனி நாடு கேட்கிறதா. ஆனா Naam Tamilar கட்சியினர் தனி நாடு கேட்கல. இந்திய அரசியலமைப்புக்கு உட்பட்ட தமிழர்களுக்குன்னு தனித்த அடையாளம் கொண்ட ஒரு ஆட்சி, அதைத்தான் Naam Tamilar கட்சியினர் தொடர்ந்து பேசிட்டு வர்றாங்க. அதாவது தமிழர்களுக்குன்னு தனித்த இறையாண்மை, தமிழர்களுக்குன்னு தனித்த கொடி, தமிழர்களுக்குன்னு தனித்த அதிகாரங்கள், இதை நோக்கி தான் Naam Tamilar Katchi பயணிச்சுட்டு வருது. இன்றைய சூழல்ல இந்தியால இருந்துகிட்டு தனிநாடு கேட்கறது அப்படிங்கிறது குற்ற செயல். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்லயே இந்திய அரசு பிரிவினைவாத தடுப்பு சட்டம் அப்படின்னு ஒரு சட்டம் இயற்றியிருக்காங்க. அந்த சட்டம் இயற்றின பிறகுதான் திராவிட நாடு கேட்டுட்டு இருந்த அண்ணாவே தன்னோட திராவிட நாடு கோரிக்கையை கைவிட்டுட்டாரு. சரி, இன்னைக்கு சீமான் பேசுவது உண்மையான Tamil தேசியம் கிடையாது அப்படின்னு சொல்றாரு. அப்போ திராவிட நாடு கேட்ட திமுக கூட எப்படி கூட்டணி வச்சிருக்காரு? ஒரு காலத்துல நீங்க திராவிட நாடு கேட்டீங்களே, இன்னைக்கு இந்திய அரசு கூட ஒன்றி போயிட்டீங்களே அப்படின்னு தன்னோட முதலாளியான ஸ்டாலின் கிட்ட போய் அவரால் கேட்க முடியுமா? சரி, அதை கூட விடுங்க, அவர் அப்படி கேட்க மாட்டாரு. மீறி கேட்டா அவருக்கு வர வேண்டியதெல்லாம் வராது. சீமான் பேசுறது தவறான Tamil தேசியம். ஏன் அவர் பேசுறது Tamil தேசியமே இல்லைன்னு கூட சொல்லிட்டு போவாங்க. அப்போ உண்மையான Tamil தேசியத்தை நீங்க பேச வேண்டியதானே? ஒரு காலத்துல பேசிட்டு தானே இருந்தீங்க. உண்மையான Tamil தேசியம் பேச விடாம உங்களை எது தடுக்குது? இல்ல யார் தடுத்தது? நீங்க பேச வேண்டியதானே? சீமானை விட வீரியமா Tamil தேசிய அரசியலை நீங்க தமிழ்நாட்டுல முன்னெடுக்க வேண்டியதானே? எடுக்க மாட்டீங்க. ஏன் அப்படின்னா நீங்களே தமிழர் இல்ல அப்படின்னு உங்க கூட இருந்த பலரே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. பாஜகவின் முன்னாள் தலைவரான எல் முருகன் திருமாவளவன் தலித்தும் அல்ல, அவர் தமிழரும் அல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு நீங்க எந்த வகையில எதிர்ப்பு தெரிவிச்சீங்க அப்படின்னு தெரியல.
மத்திய அமைச்சர் பிரதமர் மோடியினுடைய அமைச்சரவையிலே அங்கம் பெற்ற முருகன் சொல்லியிருக்காரு, திருமாவளவன் ஒரு தமிழர் அல்ல, திருமாவளவன் ஒரு தலித்து தலைவர் அல்ல. திடுக்கிட்டு விட்டது எல்லோருக்குமே. ஆச்சரியம், அதிர்ச்சி. என்னடா அது, ஒரு மத்திய அமைச்சர் இதுவரைக்கும் மற்ற யாரும் சொல்லாத திடுக்கிடும் தகவலை சொல்றாருன்னு. ஆனா ஆதாரபூர்வமா சொன்னார். மதுரையில திருமலை நாயக்கர் ஆட்சி நடந்து கொண்டிருக்கும் பொழுது, திருமலை நாயக்கர் யாரு? அவர் தெலுங்கர். அந்த அருந்ததி சமூகத்தை சேர்ந்தவர்களை, ஆந்திராவை சேர்ந்தவர்களை அங்கிருந்து அழைத்து வந்து தன்னுடைய சாம்ராஜ்யத்திலே பணியாற்ற வைத்தார். அதுதான் திருமாவளவனுடைய மூதாதையர்.
அருந்ததியர் தெலுங்கு பேசுறாங்க, மொழி சிறுபான்மையினர், ஆந்திராவிலேருந்து வந்தாங்க அப்படின்னா Naam Tamilar கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் பேசியது கடும் எதிர்ப்பை கிளம்பியிருக்கு. அதுல உங்களுடைய நிலைப்பாடு என்ன? திருமாவளவன் இது குறித்து பேசலைங்கிற விமர்சனங்களும் இருக்கு.
அருந்ததியர்கள் மட்டுமா வந்தாங்க? அவங்க கூட ரெட்டியார் வந்தாங்க, நாயுடு வந்தாங்க படையெடுப்பு காலத்துல.
அதே போல உங்க கூடவே நீண்ட காலம் பயணிச்ச ஏர்போர்ட் மூர்த்தி அப்படிங்கிறவரும் தொடர்ந்து இதை பேசிட்டு வர்றாரு. அதாவது திருமாவளவனோட உண்மையான பெயர் திம்மவாலு அப்படின்னும், அவர் தமிழர் கிடையாது, அதுலேயும் குறிப்பா அவர் பறையர் சாதியை சேர்ந்தவர் கிடையாது, அவர் அருந்ததியர் அப்படின்னு குறிப்பிடுறாரு.
தமிழர்கள் இணைவதை யார் வந்து வெறுப்பா, யார் தடுப்பா? தெலுங்கர்கள் தடுப்பார்கள், இல்ல திராவிடர்கள் தடுப்பார்கள், இல்ல திராவிடர்கள் இல்ல தெலுங்கர்கள் தடுப்பார்கள். திருமாவளவன் தடுக்கிறாரு. அப்போ இது நாள் வரை ஒரு ஆசிலேஷன்லேயே நான் இருந்தேன். திருமா வந்து தமிழரா தெலுங்கரா, எல்லாரும் தெலுங்கரன்றா, அவர் பேர் வந்து திம்மவாலுன்றாங்களா, என்ன அது நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு Tamil தானே அப்படின்ற ஒரு எண்ணத்துல ஒரு ஆசிலேஷன் நான் இருந்தேன். But today came to one conclusion, அவர் வந்து தெலுங்கர் தான், நூறு சதவீதம் அதில் மாற்றமே இல்லை அந்த முடிவுக்கு நான் தள்ளப்பட்டிருக்கிறேன். அதனால் எங்க அண்ணன் திம்மவாலு செஞ்ச வேலை இது.
இதுல எது உண்மை அப்படின்னு தெரியல. நீங்க உண்மையிலேயே தெலுங்கரா இருந்தா கூட அதுல எங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் கிடையாது. தெலுங்குலா இருந்துகிட்டு Tamil தேசியம் பேசலாம். ஏன் அப்படின்னா ஈவி கே சம்பத் கூட தெலுங்கரா இருந்துட்டு தான் Tamil தேசிய கட்சியை ஆரம்பிச்சாரு. ஆனா நீங்க முன்னெடுக்கிற Tamil தேசிய அரசியலுக்கும் தமிழக மக்களுக்கும் உண்மையா இருக்கீங்களா இல்லையா அப்படிங்கறதான் கேள்வி. ஏன் அப்படின்னா பறையர்களுக்காக நான் தான் போராடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுல இந்த திமுக ஆட்சியில பறையர்களுக்கு எதிராக நடந்த பல்வேறு கொடுமைகளுக்கு நீங்க குரல் கொடுக்கவே இல்லை. அதுல குறிப்பா வேங்கை வயல நடந்த சம்பவம், மேல்பாதியில நடந்த திரௌபதி அம்மன் கோயிலில் நடந்த சம்பவத்தையும் சொல்லலாம். நடந்தது திமுக ஆட்சியில் அப்படிங்கிறதுக்காக அதை பத்தி பெரிய அளவுல போராட்டங்களை முன்னெடுக்காம அமைதியா கடந்து போனீங்க. இதுல இருந்தே எங்களுக்கு பல்வேறு சந்தேகங்கள் எழுது. உங்களுக்கு திமுக ஆட்சியை நிலைநிறுத்துறதா ரொம்ப முக்கியமா இருக்கே தவிர உங்களை சார்ந்து இருக்கக்கூடிய மக்களின் நலன்களுக்காக நீங்க உண்மையா போராடுறீங்களா இல்லையா அப்படிங்கிறது கேள்விக்குறியா தான் இருக்கு. நீங்க தான் Tamil தேசிய அரசியல் பேசுறவராச்சே, திராவிடம் அப்படிங்கிறது Tamil தேசியத்துக்கு எதிரானது தானே, அப்புறம் எதுக்கு திராவிடத்தை காப்பாத்துறதுக்காக நீங்க உயிரை விட போறீங்க? திராவிடம் அப்படிங்கிறது தெலுங்கர்களின் பதுங்கு குழி அப்படின்னு சமீப காலமா எல்லோருக்குமே தெளிவா தெரியுது. அப்படி இருந்துமே திராவிடத்துக்கு நீங்க தொடர்ந்து முட்டு கொடுக்குறீங்க, திராவிடத்தை காப்பாத்த உயிரையும் கொடுக்க தயார் அப்படின்னு சொல்றீங்களா? நீங்க யார் அப்படிங்கிற கேள்வி மக்கள் முன்னாடி எழுது. அது மட்டும் இல்லாம நீங்க முன்னெடுக்கிற அரசியல் என்பது தொடர்ந்து தமிழர்களை ஒன்றிணைய விடாம தடுக்குது. அதுலயும் குறிப்பா வட மாவட்டங்கள்ல பெரும்பான்மையா இருக்கக்கூடிய வன்னியர் சாதியினரையும் பறையர் சாதியினரையும் ஒன்னா இணைய விடாம தடுக்கிறது உங்களோட விசிகா கட்சி தான். பாமகவும் கிட்டத்தட்ட இதே மாதிரியான அரசியல் தான் முன்னெடுக்கிறாங்க. அவரை சாதி கட்சி அப்படின்னு சொல்லி எல்லாரும் முத்திரை குத்திடுறாங்க. ஆனா கிட்டத்தட்ட அவருக்கு சமமான அரசியலை முன்னெடுக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினரை சாதி கட்சியினர் அப்படின்னு யாரும் சொல்றது இல்லை. ஏன் அப்படின்னா வன்கொடுமை வழக்குகளுக்கு பயந்து தான் யாரும் அப்படி சொல்றது இல்லை. உண்மையிலேயே தமிழ்நாட்டில் சாதி சண்டைகள் ஒழியணும், Tamil தேசியம் மலரணும் அப்படின்னா சாதிகளை கடந்து எல்லோரும் தமிழரா ஓர்மித்த கருத்துல ஒன்றிணையணும். ஆனா நீங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடத்துற வரைக்கும், அன்புமணி ராமதாஸ் பாமக அப்படிங்கிற கட்சியை நடத்துற வரைக்கும் வட தமிழகத்துல தமிழர்கள் ஒன்றிணைவு அப்படிங்கிறது சாத்தியமே கிடையாது. இப்படி Tamil தேசியத்துக்கு நேர்மாறா செயல்படுறது நீங்க தான். ஆனா நாம் எல்லாருமே தமிழர்கள், சாதி பார்த்து எனக்கு ஓட்டு போடாத அப்படின்னு சொல்லி தமிழர்களுக்கிடையே ஒரு ஒற்றுமை ஏற்படுத்துற சீமானை பார்த்து நீங்க அவர் Tamil தேசியத்தை மடைமாற்றுகிறார் அப்படின்னு கூச்சமே இல்லாம சொல்றீங்க.
Karunanithi யாரும் விமர்சிச்சாலும் திமுக காரங்களோட அதிகமா விழுந்து போராடுறது உங்க கட்சியினராக தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம திமுகவினர் எவ்வளவு கொடுமைகள் செஞ்சாலும் படுபாதக செயல்களை செஞ்சாலும் நீங்க வெறும் தோழமை சுட்டல்கள் மட்டும் தான் செஞ்சுட்டு வர்றீங்க. இப்போ அது கூட கிடையாது, அமைதியா கடந்து போயிடுறீங்க. அதனால தான் உங்களை திமுகவின் தலித் பிரிவு அப்படின்னு தொடர்ந்து சொல்லிட்டு வர்றோம்.
திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இணைந்து நின்றால்தான் இந்த பிற்போக்கு சக்திகளை முறியடிக்க முடியும். இதுதான் விடுதலை சிறுத்தைகளின் அரசியல் உத்தி, இதுதான் விடுதலை சிறுத்தைகளின் அரசியல் நிலைப்பாடு.
நீங்க திமுக விட்டு வெளியில போகணும் அப்படின்னு நினைச்சாலுமே உங்களை தவிர உங்க கட்சி உறுப்பினர்கள் யாரும் வெளியில வரமாட்டாங்க. எல்லோருமே திமுகவின் அங்கமாவே மாறிட்டாங்க. இப்படி திராவிட கட்சியான திமுகவோட முழுமையா ஐக்கியமான நீங்க ஈழப்படுகொலை செஞ்ச திமுகவுக்கும் காங்கிரசுக்கும் ஆதரவா பேசக்கூடிய நீங்க Tamil தேசிய அரசியலை எளிய மக்கள்கிட்டையும் கொண்டு போய் சேர்த்த சீமான் அவர்களை பார்த்து விமர்சனம் வைப்பது சரியா அப்படிங்கிற கேள்வியை நான் உங்ககிட்டே விட்டுறேன். இது வரைக்கும் Tamil தேசிய அரசியலை பேசுறவங்களோ இல்ல நாம் தமிழர் கட்சியினரோ திருமாவளவன் மீது மிகப்பெரிய அளவு விமர்சனங்களை வச்சது கிடையாது. திருமாவளவனை நட்பு சக்தியா தான் பார்த்தாங்க. ஆனா திருமாவளவன் தான் தனக்கு படியளக்கிற முதலாளிக்கு விசுவாசமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியினர் மீது வன்மத்தை கக்கிட்டு வந்திருக்காரு. அவர் மட்டும் இல்ல, அவர் கட்சியை சேர்ந்த வன்னியரசுக்கு முழு நேர வேலையே சீமானுக்கு எதிராக பேசுறது தான். எல்லா பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. இதை புரிஞ்சுக்கிட்டு இனிமேலுக்கு திருமாவளவன் நடப்பாரு அப்படின்னு நம்புவோம். நன்றி, வணக்கம்.